ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நாளை நீ தொடங்கும் எல்லாமே உனக்கு நல்லதாக வெற்றியாக உனக்கு முடியும். எந்த விஷயம் வெற்றி பெற வேண்டும் என்று நீ காத்திருந்தாயோ அது கண்டிப்பாக நாளை உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் உனக்கு நிறைவேறப் போகிறது. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் மனதில் நினைத்தது எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பது உன் வாராகி அம்மனுடைய பொறுப்பு. நீ விட்டதெல்லாம் ஒவ்வொன்றாக பெறப்போகிறாய். உன் வாராகி அம்மா உனக்கு தருவேன் என்று நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். தங்கமே, வாழ்க்கையில் உயர்வு என்பது தாழ்வு என்பது உன்னுடைய மனதில் இருக்கும் எண்ணத்தில் பொறுத்தது. மற்றவர்கள் சொல்லும் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு உன் மனதில் தேவையில்லாமல் கவலைகளை ஏற்படுத்தி கொள்ளாதே. நீ வாராகி அம்மன் பிள்ளை. உன் வாழ்க்கையில் ஒருபோதும் உன்னை கஷ்டத்தில் உன்னை விடமாட்டேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை யார் கெடுக்க நினைத்தாலும் சரி, உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தாலும் அவர்களுக்கு சரியான பாடத்தை சரியான நேரத்தில் உன் வாராகி அம்மா அவர்களுக்கு கொடுப்பேன். தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்களைக் கண்டு நீ தயங்காதே. உன்னுடைய வேலையை நீ சரியாக செய்ய வேண்டும். உனக்கான வெற்றியை உனக்கு தருவேன். உன் அருகே இருந்து உனக்கு பாதுகாப்பாக உன் வாராகி அம்மன் இருக்கும்போது நீ தேவையில்லாமல் பயப்படுகிறாய், தேவையில்லாமல் எதையாவது யோசித்து கொண்டிருக்கிறாய். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்வேன் என்று என்னை நம்பி இருந்தால் போதும். தங்கமே, உன் மனதில் இருக்கும் கவலையை, உன் சுமையை முதலில் இறக்கி வை. உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதுக்கே என்று பொறுமையாக அத்தனையும் கடந்து வா. எப்போதும் உன் வாராகி அம்மன் மந்திரத்தை பெயரை உச்சரித்து கொண்டு வா. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அன்பாகவும் உண்மையாகவும் நீ இருக்க வேண்டும். தங்கமே, எப்போதும் நீ உண்மையாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு அன்பாக இருந்தாலே அந்த அன்பு உண்மையாக இருக்க வேண்டும். தங்கமே, நீ நினைப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் வெற்றியாக நான் முடித்து கொடுப்பேன்.
நீ எப்போதும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நம்பிக்கையும் உன்னிடம் இருந்தால் நீ கேட்காமலே உன்னிடம் வந்து சேரும் அத்தனையும். நீ அதை மறந்து விடாதே தங்கமே. நாளை உன்னை தேடி நல்ல விஷயம் உனக்கு நடக்கும். நீ எதிர்பார்த்தது உன் கைகளில் கிடைக்கும். உனக்கு கிடைப்பதை நீ மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க வேண்டும் என்று உனக்கு எப்போதும் நான் பார்த்து பார்த்து செய்கிறேன். உனக்கு நல்ல நேரம் வரப்போகிறது. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உன் வாராகி அம்மன் உன் வீட்டில் இருந்து உனக்கான நல்லதை நான் செய்து தருவேன். உன் மனதில் நான் இருந்து உன்னை நல்ல பாதையில் வழி நடத்துவேன். உனக்கானதை நல்லதை செய்து தருவேன் தங்கமே. உன் குடும்பத்தையும் நான் பாதுகாப்பேன். உன் குடும்பத்தில் இருப்பவர்களையும் தேவைகளையும் நான் நிறைவேற்றுவேன். கஷ்டத்தில் நீ இருக்கிறாய் என்று ஒரு நாளும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை நீயே எதிர்பார்க்காத அளவில் உன்னை நான் நன்றாக வாழ வைப்பேன். உன் வாழ்க்கையை மாற்றி காட்ட வேண்டும். அதில் உனக்கு எல்லாமே சந்தோஷங்களுக்கு உனக்கு இருக்கும்படி நான் செய்வேன். தங்கமே, இதோ இப்போது உனக்கு இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் சரி செய்து கலங்கியிருக்கும் உன் கண்களை மகிழ்ச்சியை வர வைக்கப் போகிறேன். இத்தனை நாட்கள் நீ அழுது கஷ்டப்பட்டு காத்திருந்தது எல்லாமே போதும் தங்கமே. இன்றோடு உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் ஓர் முடிவு கட்டப்போகிறேன். உன்னை பார்த்து சிரிக்கும் இந்த மனிதர்களை பார்த்து நீ ஏன் அவர்களைக் கண்டு கவலைப்படுகிறாய்? அவர்கள் செயலை கண்டு கொள்ளாதே. நீ அதை பெரிதாகவும் எடுத்து கொள்ளாதே. உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது. உன் வெற்றி தோல்விகளை அதை நீதான் ஏற்றுக்கொள்கிறாய். மற்றவர்கள் ஏற்பதில்லை. நீ ஏன் மற்றவர்களுக்காக யோசிக்கிறாய்? வெற்றி கிடைத்தால் சந்தோஷப்படு. தோல்வி ஏற்பட்டால் அதில் இருந்து பல அனுபவங்களை நீ கற்றுக்கொள்கிறாய். அனுபவத்தை நீ பெரியதாக நினைத்துக்கொள். தோற்றுவிட்டோம், யார் என்ன நினைப்பார்கள் என்று மற்றவர்களுக்கு பேச்சுக்கு நீ முக்கியத்துவம் நீ அளிக்க வேண்டாம். தங்கமே, விரைவில் எல்லோரும் ஆச்சரியப்படும் அளவில் உனக்கான வெற்றியை உனக்கு தரப்போகிறேன்.
வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைந்தாலும் இந்த உலகத்தில் இருப்பவர்கள் வேடிக்கை பார்ப்பதற்கும் குறை சொல்லி கிண்டல் செய்வதற்கும் தான் இருக்கிறார்கள். தங்கமே, நீதானே உழைக்கிறாய், நீதானே கஷ்டப்படுகிறாய், முயற்சி செய்கிறாய், நீதான் முன்னேறி போகப் போகிறாய். உண்மையை தெரிந்து கொள். உனக்கான வெற்றியை நான் தருவேன். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும்போது நீ சரியான வெற்றியை பெறத்தான் போகிறாய். எந்த ஒரு செயலை செய்தாலும் ஆர்வத்துடன், சுறுசுறுப்புடன், நம்பிக்கையுடன் செய்ய தொடங்கினால், நம்பிக்கையுடன் எதை செய்தாலும் அதில் வெற்றி உனக்கு உன் வாராகி அம்மன் கொடுப்பேன். தங்கமே, உன் பக்தி எப்போதும் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும், உனக்கு நன்மைகளை தரும். அதை மறந்து விடாதே. உன் வாராகி அம்மன் உன் ஆசைகளும் உன் விருப்பங்களும் நிறைவேற்றி கொடுப்பேன். எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்வேன். தங்கமே, உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்படாதே. உன் அன்பை பெறாதவர்களுக்கு அவர்களுக்கு தகுதி இல்லை என்று நினைத்துக்கொள். உன் வாராகி அம்மன் நீ வைத்த பக்தியும் அன்பையும் நான் அறிவேன். அப்படிப்பட்ட உண்மையான அன்பை அவர்கள் பெறவில்லை. யார் எப்படி இருந்தாலும் உன் நீ உண்மையாகவும் அன்பாகவும் இரு. நீ என்றும் நல்ல பிள்ளையாக இரு தங்கமே. கூடிய விரைவில் உனக்கானது எல்லாம் உனக்கு தரப்போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. நிச்சயம் நீ என்னிடம் கேட்டதை உன் வாராகி அம்மன் தருவேன். நம்பிக்கையுடன் இரு. எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.